ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம மதுரையில் டிவிஎஸ் நகரில் டிவிஎஸ் ஸ்கூல் பக்கத்தில் கோவலன் நகர்னு இருக்குது. கோவலன் எவ்வளோ ஃபேமஸ் ஆனவர் தெரியுமில்ல உங்களுக்கு? நம்ம சில அதனால அந்த கோவலன் நகர், அதாவது கண்ணகியோட ஹஸ்பண்டு கோவலன், அவரோட நகர் ஒன்றாவது தெருவில் இருந்து அமுதா டெக்ஸ்டைலுக்கு வந்திருக்கோம் இன்னைக்கு. அந்த டெக்ஸ்டைலோட சிறப்பு என்னன்னா, நல்ல அழகழகான ட்ரெஸ் எல்லாம் வந்து பாதி ரேட்டுக்கு போடுறாங்க. அவங்க போட்டிருக்க ரேட்லேருந்து பாதி. இப்போ பாருங்க, நான் போட்டிருக்க இந்த ட்ரெஸ்ஸே பார்த்தீங்கன்னா இந்த அமுதா டெக்ஸ்டைல்ஸ் தான் வாங்கியிருக்கேன் நான். இந்த பாருங்க, இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. 700 சொன்னாங்க, நான் 350க்கு எடுத்திருக்கேன். இன்னைக்கு அதுவே நான் போட்டுட்டு வந்து உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். அதோட இன்சார்ஜ் இவங்க தான் வச்சு நடத்துகிறாங்க. இது தவிர அவங்க வந்து டெய்லரிங்கும் பண்ணி தர்றாங்க. எல்லாமே நல்லா சிறப்பான முறையில் பண்ணுறாங்க. அதனால் இவங்களுக்கு உங்களோட ஆதரவு தாங்க. இவங்களோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து இவங்களோட அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் கொடுத்துட்றேன். கண்டிப்பாக ஒன்ஸ் வாங்குறீங்களோ இல்லையா, ஒன்ஸ் வந்து விசிட்டாவது பண்ணுங்க. இப்போ அவங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ எடுத்து காட்ட போகிறாங்க. நம்ம வியூவர்ஸ்க்காக பேசுங்க. அவங்க உங்களோட இதை உங்கள் வணக்கத்தை தெரிவிச்சுக்கோங்க.
வணக்கம். கோவலர் ஒன்னாவதுலேருந்து பேசுகிறோம் நாங்கள், டிவிசி நகர்லேருந்து. ட்ரெஸ்ஸு எல்லாமே ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து பாருங்கள். வந்து பார்த்தா தான் உங்களோட ட்ரெஸ்ஸு நாங்கள் காமிக்கிறதோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் அதோட என்ன இதுன்னு தெரியும்.
கண்டிப்பா.
ஆனால் ஒன்று ரெண்டு நான் எடுத்து காமிக்கிறேன். நேரடியாக வாங்க, இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும்.
நல்லா இருக்கும். கண்டிப்பா சீப் அண்ட் பெஸ்டா இருக்குங்க.
பார்க்கறதுக்கு நேரடியாக ரொம்ப சூப்பராக இருக்கும்.
செம்ம சூப்பரா இருக்கு. இந்த பாருங்க, என் ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்க, செம்ம அழகா இருக்கும்.
தெரியும்.
எல்லாமே கியூட்டா. காமிங்கக்கா. அதான் இந்த பாருங்க, அவங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. இதெல்லாம் சாரீஸ்ல இருந்து குர்த்தில இருந்து கவுன் மாடல்ல இருந்து எல்லாமே வச்சிருக்காங்க.
ஒவ்வொன்றும் ஒரு மாடல் தாங்க.
ஆமா, அப்படியே புடிங்க, அப்படியே பிடிச்சிக்கப்பா. அப்பதான் நான் ஃபுல் சைஸ் அப்படியே பிடிச்சிக்கோங்க. நான் ஃபுல் சைஸ் நான் காட்டுறேன். கொஞ்சம் அப்படி கீழே இறக்கி காட்டுங்க. இருங்க இருங்க, என் ட்ரெஸ் ஃபுல்லா இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி காட்டுங்க.
என்ன இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம்.
ஓகே.
ஓகே. பாருங்க, என்னோட ட்ரெஸ் பாருங்க. அப்படியே சிண்ட்ரலா மாதிரி இருக்குங்க இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா. செம்ம சூப்பர். செம்ம கலெக்ஷன்ஸ் இப்போ காட்ட போறாங்க எல்லாத்தையுமே பாருங்க. சொல்லுங்க, ரேட் சொல்லுங்க. ரேட் எவ்வளோங்க?
இது ரேட்டே சொல்லிடவா?
ரேட் சொல்லுங்க சும்மா. ஒன்று 750.
750. வந்தா போட்டு பார்த்துக்கலாம்.
அதில் ஆஃப் ரேட் பார்த்துக்கோங்க. ஆஃப் ரேட்டு.
ஓகே.
காமிங்க, அடுத்தடுத்து காமிங்க.
ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாடல்.
காமிங்க, அதனால உங்களை சொல்லியே காட்டுங்க என்னென்னு. அடுத்த மாடல்ஸ் காட்டு.
இது 1200 ப்ளஸ் வரட்டும்.
ஓகே.
நேரடியாக வந்தோடனே ஆஃபர் ரேட்டு போட்டு தரேன்.
ஆஃபர். இந்த பாருங்க, எவ்வளோ ஜமிக்கி ஒர்க்ஸு, கிளாஸ் ஒர்க்கு எவ்வளோ எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க.
வைக்கிறது
அடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குங்க.
இருக்கு.
நல்லா கிராண்டாக இருக்குங்க. சைஸ் பாருங்களேன், 6XL வரையும் 7XL வரையும் போகுங்க.
இருக்கு. என்ன சைஸ்னாலும் கேட்டால் எடுத்து தருவோம்.
ஆமாம், அவங்க என்ன
எல்லுல இருந்து XXL, 3XL வரைக்குமே போவோம்.
இந்த சைஸ் எல்லாம் நம்ம இங்கே கடைக்கு போய் எடுத்தோம்னா இந்த சைஸுக்கு ரேட்டே பார்த்தீங்கன்னா 3000 மேலே சொல்லுவாங்க இந்த சைஸ்ல எல்லாம். அது டிசைன் முடிச்சவங்க ஆல்ட்ரு பண்ணிக்கலாம் இவங்கள்ட்டே கொடுத்து கூட.
ஆமாம், ஆர்டர்
ஆனால் ஆல்ட்ரேஷன் தனியாக வருங்க. வேணா அது அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
பண்ணி
அடுத்து காமிங்க.
ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் தான் அவங்க ரேட் சொல்கிறாங்க. மற்றபடி ஆல்ட்ரேஷன் மற்ற எதுனா நீங்கள் பண்ணனா பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்குறாங்க. போட்டுகிட்டே இருப்பாங்க பாருங்க.
இது 700, 500 ரூவாய்க்கு தரப்புல இருக்கும்.
ஆமாம், 800ங்க. ஆமாம், இது கொஞ்சம் இது வந்து 500 சொல்கிறாங்க. ஒரு சில இதுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
காட்டன் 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 காட்டன்.
காட்டன்ஸ் இந்த மாதிரி இது. வாங்க வந்து பாருங்கள். அவங்க பார்த்து மனசு போல் அவங்க நல்லா பண்ணி தருவாங்க உங்களுக்கு. நானே அவங்கள்ட்ட 15 கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டேங்க. நான் இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் தான் வந்தேன். சரி அப்படியே ஒரு வீடியோ போட்டுருவோமே அப்படின்றதுக்காக தான் வீடியோ போடுறேன். இங்கே பாருங்க, அழகு செம்ம சூப்பர். பார்க்க பார்க்க எல்லாமே பிடிக்குங்க. இங்கே பாருங்க, செம்ம அப்படியே சாஃப்டாக இருக்கும். அப்படியே சாஃப்ட் பூனை மாதிரி நல்லா இருக்கும். கவுன் மாடல் அழகு அழகு எல்லாத்தையும் பார்க்க பார்க்க பிடிக்குதுங்க. செம்ம சூப்பர். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பராக க்யூட்டாக இருந்தால் இந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா, டிசைன் பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸ்க்ரீன் டைப்பில் இங்கேயும் நல்லா அட்ஜஸ்டபிள், அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இது கையெல்லாம் நல்ல டிசைன் நல்லா இருக்கு.
ஆமா, இடுப்பு இடுப்பு
சூப்பர். அடுத்து காட்டுங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம்.
நல்லா இருக்கு. சூப்பர். இங்கே பாருங்க, டார்க் ப்ளூ செம்ம சூப்பர். இதுவும் சைஸ் நல்லா பெரிய சைஸ் தான், நல்லா இருக்கு.
சைஸ் பெரிய சைஸ், சின்ன சைஸ், எல்லா சைஸுமே கிடைக்கும்.
சின்ன சைஸ் எல்லா சைஸ்லையுமே கிடைக்கும் உங்கள்கிட்ட. வாங்க
இது ஒரு கோட்டு மாடல்.
அடுத்து வந்து கோட் மாடல். எனக்கு ரொம்ப அதிகமாக கோட் மாடல் தான் பிடிக்கும். ஆமாம், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்.
லைனிங்
வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாடல்ஸாக இருக்குங்க. எல்லாமே வேறு வேறான மாடல்ஸு.
4 லைனிங் வச்சுருக்காங்க அவங்களுக்கு.
இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ அழகுன்னு பாருங்க.
1500 போட்டிருக்கு.
செம்ம சூப்பருங்க. நல்லா கனமாக ரொம்ப நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க.
கிளாத் நல்லா இருக்கும்.
கிளாத்து நல்லா இருக்கும் உங்களுக்கு. வாங்க, நல்லா கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கு.
காயத்ரி ரூமுக்குள்ள கோட்டு மாடல்.
அடுத்து இந்த பாருங்க சாரீஸ். இந்த இது எல்லாமே சாரீஸு, இதெல்லாம் சாரீஸு. அது போக வந்து ப்ளவுஸ் பீட்ஸு இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே லேடிஸ்க்கு. இந்த பாருங்க சில்க் சாரீஸு இந்த மாதிரி நிறைய இருக்கு. அது போக இன்ஸ்கர்ட்டு எல்லாமே உங்களுக்கு பார்த்து தருவாங்கங்க. நீங்கள் அதே மாதிரி பல்காக எடுத்தீங்கனாலும் அதுலேயும் ஒரு ஆஃபர் பண்ணி தருவாங்க. அதுலேயும் ஒரு அளவுக்கு ரேட் பார்த்து கன்சிடர் பண்ணி தருவாங்க. இந்த கோட் மாடல் ட்ரெஸ் சொன்னாங்க இல்லையா, அந்த கோட் மாடல் ட்ரெஸ்ஸு ஃபஸ்ட்டு இது உள்ளே போட்டுருணும். ஓகே, it's okay.
ஆமா,
இதை உள்ளே போட்டுக்கிட்டு நெக்ஸ்ட் அதுக்கு மேலே இந்த இது இந்த கவர் பண்ணி போடணும். நல்லா இருக்குது, சூப்பர். இதை போட்டோம்னா நல்லா பேபி ஆயிடலாங்க நம்மளாம். நம்ம அதுக்கு love birds love birds love birds அப்படின்னு சரோஜா தேவி மாதிரி அந்த அலை அந்த இது வந்துருவீங்க நீங்கள் எல்லாருமே.
பேசுங்கம்மா, நீங்க பேசினாதான் நல்லா இருக்கும். ஐயா வந்து பேசினா பேசுறாங்க.
சூப்பராக இருக்கும் அந்த இதை போட்டோம்னா செம்மையாக இருக்கும்.
செம சூப்பர் கலருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர், அழகு கலரு, அழகு டிசைனு. இங்க பாருங்க, ஃபுல் சைஸு. மெட்டீரியல் நல்லா சில்கி மாதிரி இருக்குங்க. நல்லா கிராண்ட் லுக்கு, கிராண்ட் அப்பியரன்ஸு, செம சூப்பர்ப்பா.
துப்பட்டா இருக்கு.
துப்பட்டாவோட இருக்குங்க. நீங்க இதை எனக்கே வச்சிருங்கங்க. எத்தனை எத்தனை ரெண்டு மூணு இருந்துச்சுன்னா மட்டும் போடுங்க. எனக்கு ரெண்டு வச்சிருக்காங்க. இல்லை, எனக்கு ஒன்று எடுத்துக்கிறேன் நான். சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
துப்பட்டாவும் இருக்கு.
இந்த பாருங்க, இதோட இன்னொன்று வச்சிருக்காங்க இதே டிசைன்ல. பார்த்து.
Cotton top.
Cotton top, cotton நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக நல்லா காட்டன் வந்து நல்லா திக்காக நல்லா லைஃப் லாங் வரும் காட்டன். நல்லா இருக்கு. அந்த மாதிரி நல்லா கனமாக நல்லா ஒரு இதாக இருக்கு காட்டன்.
வாட்ச் செம்மையா இருக்கும் நம்மகிட்ட.
ஆமாம், சாரீஸ் கூட ஏதாவது ஒன்று ரெண்டு காமிங்க.
காமிக்கிறேன்.
நான்.